மண்பரவு கிழங்குகளில் கருணையின்றி பிற புசியோ. மண்ணுக்கு கீழே விளையிறதுல எத்தனையோ கிழங்கு விளையுது, சேப்பங்கிழங்கு இருக்கு, சேனக்கிழங்கு எல்லாம் இருக்கு. கருணையை தவிர பிற சாப்பிடாதீங்கிறான். மற்ற கிழங்கு வேண்டாம். யாமெல்லாம் வெஸ்டர்ன் சயின்ஸ்ல நிறைய சாப்பிடுற உணவு தான். ஆனா நம்மால் ஏன் கருணையை சொன்னா, பிடி கருணையை மட்டும் ஏன் எடுக்க சொன்னா, அந்த கருணையில தான் நிறைய ஃபைபர் இருக்கு, அதுலதான் நிறைய நார் இருக்கு. இப்ப நார் தன்மை நிறைய இருந்தா அந்த கிழங்கு சீரணிச்சிரும். வெறும் மாவு வேண்டாம். மாவு பண்டங்களை நம்ம மக்கள் சித்த மருத்துவத்திலையும் தமிழ் மருத்துவத்திலையும் அதிக மாவு பண்டங்களை எடுக்க சொல்லல. கட்டும் உடல் பயிற்சி இருக்கிறவங்க தான் மாவு நிறைய எடுக்கணுங்கிறான். அப்ப அதெல்லாம் இன்றைய அறிவியலோடு மிக மிக பொருந்தி வரக்கூடிய விஷயம். சர்க்கரை நோயை பத்தி இன்னைக்கு வந்தது இல்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாடிட்டாங்க. இல்ல, கோதையர் கலவி போதை கொழுத்த மீனரைச்சி போதை ஓதுவாய் நெய்யும் பாலும் பரிவுடன் உண்பீராகி ஓது சுக்கில பிரமேகம் வந்து சேர்ந்தானேன்னு பாட்டு இருக்கு. கன்னி மயக்கத்தால் கண்டிடும் மேகமேன். இப்ப சொல்லுவாங்க கோதையர் கலவி போதெல்லாம் எப்படிப்பா சுகர் பேஷண்ட், அதெல்லாம் என்ன சயின்ஸ்? இப்ப கண்டுபிடிக்கிறான். என்ன டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரோனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா, சர்க்கரைக்கும் டெஸ்டோஸ்டிரோனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு இன்றைக்கு ஆய்வுகள் பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கு. சர்க்கரையில அவனுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கூடும்போது டெஸ்டோஸ்டிரோன் குறையதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அன்னைக்கு அன்னைக்கு சொல்றான் கன்னி மயக்கத்தால் கண்டிடும் மேகமே அப்படின்னு. அதுலயே சொன்னான் ஓது சுக்கில பிறகு முன்னாடி என்ன சொன்னா, கொழுத்த மீன் இறைச்சி போதே. நல்லா கொழுத்த மீன் எப்படி இருக்கும், ஃபேட் நிறைய இருக்கும். கொழுத்த மீன் இறைச்சி போய் ஓதுவாய் நெய்யும் பாலும், நல்லா பாலும் நெய்யும் சேர்ந்து சாப்பிட்டேன்னா உனக்கு சர்க்கரை வியாதி வந்துடும் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சோ எல்லா விஷயங்களும் நம்முடைய நம்முடைய மூத்த குடி தனக்கான அனுபவங்களை கோர்த்து கோர்த்து சொன்ன ஒரு மிக மிக ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபார்ச்சுனேட் ஃபேமிலி. நம்ம இவ்வளவு ஒரு அழகான அனுபவ கோர்வையும் இவ்வளவு அழகான தர்க்கங்களின் மூலமாக கிடைத்த அறிவியல் கோர்வையும் உள்ள சமூகம் உலகத்தில் மிக மிக குறைவு.